தமிழக முதல்வர் பிறந்த நாளை ஒட்டி அறந்தாங்கி LN புரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நகர திமுகவினர் மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்புக் வழங்கினர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாள் விழா சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் LN புரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 20, 21, 27 ஆகிய வட்ட கழகங்களின் சார்பாக நடைபெற்ற விழாவில் அறந்தாங்கி திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமை வகித்து மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார். விழாவிற்கு நகர்மன்ற உறுப்பினர் சரோஜா தேவி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை சாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் அவசியம் குறித்தும் நகர செயலாளர் ராஜேந்திரன் எடுத்துக் கூறி இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்தார். அறந்தாங்கி நகர திமுக 20, 21, 27 ஆகிய வட்ட கழகங்களைச் சார்ந்த நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் சுமங்கலி ஷாஜகான், நகர காங்கிரஸ் தலைவர் வீராசாமி, நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், தமிழ்நாடு பிச்சை முகமது மற்றும் முன்னாள் கவுன்சிலர்கள் சக்திவேல், சோம ஆறுமுகம், கைலாசம், ராமசாமி ஆகியோரும் திமுக நகர அவைத் தலைவர் பழனிசாமி, நிர்வாகிகள் அனந்தராமன், அன்பழகன், வழக்கறிஞர் வரதராஜன், தொழிலதிபர் சோலைமலை செந்தில் ராஜா, அடைக்கல ராஜா, ஐயப்பன், முகமது கனி உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை LN புரம் சுபாஷ், பாஸ்கர், கல்யாணம், மீன் ரவி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
நீங்க எல்லாரும் போடுங்க.
ஷாஜானே.
அப்படியே போங்க. நீங்க போங்க.
அப்படியே போ. இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லிட்டேன். இல்ல இல்ல, சொல்லிட்டு ஆனா கொஞ்சம் அமைதி சொல்லுவோமே, எல்லாரும் சொல்லுவோமே,
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
எல்லாரும் கொடுக்குறாங்க.
எல்லாரும் கொடுங்க. ஆமா, கொடுங்க. கொடுங்க. சத்தியனை கொடுங்க. வருது ஒரு அஞ்சு கொடுத்து போடு. சத்தியனை மாத்தி கொஞ்சம் நேரம் வீரானே அடுத்து முடிக்க, அடுத்து கொடுங்க.
பாப்பா வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கிங்க.
Very good.
நீங்க கொடுங்க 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 கொடுங்க. ஒரு நாலஞ்சு பேர் கொடுத்துருங்க. அடுத்து வீரானே கொடுக்கணும். வீரானே கொடுங்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
கொடுங்க கொடுங்க. அங்கே அங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்கிட்டு போங்க. வாழ்த்துக்கள். ஒரு அஞ்சு பேர் கொடுத்துட்டோம். ஒரு அஞ்சு பேர் கொடுத்துட்டோம். போங்க. அடுத்து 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 வரதானே கொடுங்க. அடுத்து வரதானே வரதானே கொடுங்க. வரதானே கொடுங்க. வரதானே கொடுங்க. அப்படியே வாங்க. ரவி என்ன கொடுங்க. இல்ல இல்ல, எல்லாருக்கும். அடுத்து உள்ள செந்தில் வாங்க. செந்தில் கொடுங்க. ரைட், அப்படியே இருங்க. செந்தில் அப்படியே, செந்தில் அண்ணே. இல்ல இருங்க, கொஞ்சம் இருங்க. ரைட்டா போயிட்டு இருங்க.
கேவி ராமசாமி
சத்தியனை கொடுத்துட்டாங்க. ராமசாமி வாங்க.
ராமசாமி கொடுக்கட்டா.
வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து யாரு?
ராமசாமி வாங்க.
ராமசாமி. பிச்சனை பிச்சனை கொடுங்க, பிச்சனை கொடுங்க, பிச்சனை கொடுங்க. இங்க பாருங்க, ஒரு ரெண்டு பேர் கொடுங்க, ரெண்டு பேர் கொடுக்கணும்.
வெரி குட்.
இன்னும் ரெண்டு பேர் கொடுங்க.
ரைட்.
போட்டோம். ஐயா ஐயா, அவங்கள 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 நீ வா.
கொடுங்க.
ஆ, வாங்க ஐயா. பிள்ளைல கொடுங்க. அந்த ஐயா இந்தா, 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 கொடுங்க. அண்ணே அடுத்து கொடுங்க. இந்த பிள்ளைல கொடுங்க. ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான். ஒரு ஆளுக்கு ஒண்ணு. வாங்க.
ஆமா,
ரைட்டு ஒண்ணு. ரைட்டு. அடுத்து யாரு? சரி, இவரு கொடுங்க.
அந்த பாண்டியன்.
அம்மா குறுக்க போய்.
வாங்க வாங்க, எடுக்கலாம் வாங்க. அந்த
அம்மா வாங்கம்மா, நீ வாங்கம்மா, நீ வாங்க, மாமா வாங்க. நீங்க வாங்க.
நீ வாங்கிட்டு போ.
இதுல நீங்க வாங்க. இவரு
சரி சரி சரி
பள்ளிச்சாமி கொடுத்து அடுத்து ரெண்டு பேர் கொடுங்க.
ராமசாமி.
இங்கிட்டு வாங்க.
தெரியலையம்மா, தெரியல, நிற்க கூடாது. ஆனந்த் சொல்ல கிளாஸ்.
சுபாஷ் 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 சுபாஷ். அங்கிட்டு வாங்க, நான் கொடுக்குறேன். அவ்வளோ. நீங்க ஒடியே கொடுங்க. சுபாஷ் இங்க பாத்துக்கோமா. மாப்பிள்ளை கொடுங்க. ரைட்டு. போதும் சுபாஷ். அப்படியே மாப்பிள்ளை மாப்பிள்ளை கொடுங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை கொடுங்க.
அன்பு கொடுத்தீங்களா?
வாங்கண்ணே.
அண்ணே.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்க.
ஒன்றா கொடுத்துருங்க.
அட, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் கொஞ்சம். தம்பி, ரைட்டு.
நான் சொல்ற புரியல, எடுத்து வச்சது சேர்த்து கொடுத்து விட்ட வேண்டியதானே.
அதைத்தான் சொல்றேன். பாஸ் தெரியல.
அண்ணா எங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
கீழே விட்டுறாதீங்க ஸ்வீட்டை.
பேனா விட்டுறாத கீழே.
போயிட்டாங்க.
சரி,
அப்படியே வரிசையா வா வா தம்பி.
நீ கூட உள்ள இல்ல பிரேம்ல.
நீ போ, நீ போ, நீ போ. அக்கா கொடுங்கக்கா. அக்கா கொடுங்க. அங்கே விடு, அங்கே விடு, அங்கே விடு. சொல்லி சொல்லி அனுப்பிடுங்க. கொடுக்கல, அதெல்லாம்
அண்ணா பழனிசாமி இங்க வா. அக்கா வீடியோ தான் அனுப்பிக்கிட்டே இருங்க.
வீடியோ அனுப்பிட்டே இருங்க அக்கா, வீடியோ தாக்கா அனுப்பிட்டே இருங்க.
வீடியோ தான் அனுப்பிட்டே இருங்க. வா வா
தம்பி வாங்கிட்டு போயிட்டே இருங்கப்பா.
இல்ல, கொடு.
ஐயா வீராஜமில்ல கொடுக்க சொல்லுங்க, வச்சில கொடுக்க சொல்லுங்க, கிச்சனில் கொடுக்க சொல்லுங்க.
இங்கனக்குள்ள இங்கனக்குள்ள நாளை பேச போறேன். ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க, கொஞ்சம் இருங்க. இல்ல, கொடுக்குறாங்க பாருங்க.
இங்க அங்கே பாருங்க.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
ரெண்டாவது தான் கொடுக்குறாரு. ஒண்ணு ஒண்ணு கொடுக்கட்டும், ஒரு ஆளா. இங்க வருமா? ரைட்டு, இன்னும் ஒண்ணு கொடுக்கல நீங்க.
நீ ஒரு மூணு கொடு, அது நான் கொடுக்குறேன்.
ரைட்டு, வாங்கிட்டு வாங்கி. இங்க வருமா, இங்க வருமா. ரைட், பேனா விட்டுறாது, பேனா விட்டுறாது, பேனா விட்டுறாது.
கைலாசம்
அம்மா இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருமா.
கைலாசம் விடு, அடுத்த காசு கேளுங்க.
சரி, தேங்க்யூமா. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாத்துக்கிறேன்.
இந்த அவர் அண்ணன் வீரன் வாங்க.
வீராணே வாங்க, வீராணே வாங்க, வீராணே வாங்க, வீராணே வாங்க. ஒரே இது எடுங்க. இங்க வேறு வேறு எடுத்துருங்க, இங்க வேற எடுத்துருக்கீங்க.
ஒண்ணு கொடுப்பானா என்ன பண்ணிருக்க நீ?
அஞ்சு பாருமா. ரைட்டு, அவர்கிட்ட எடுத்து கொடுங்க.
ஐயப்பா ரெண்டு கொடுங்க.
இந்தா வரேன். இது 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 இது
ஓகேண்ணே.
சுபாஷ் மூணு பேர் நிக்கணுமா இல்லையா? மெயின் ஆளு முக்கியமா வரணும் பார்த்துங்க. ஐயப்பா விடு, ஐயப்பா விடு.
ஓகே.
யாரு? அவர் கொடுக்கணும்.
இங்க பாருங்க.
போதும், கொடுத்தது. அடுத்து முருகேசனே, அடுத்து இந்த அத்தை. மூணு பேர் கூட ஐயப்பா. சரி சரி. ராஜானை கொடுத்து முடியிறோம், வந்துருங்க. ராஜானை ஒரு மூணு பேர்.
இங்க பாரு. அனந்தராமன் அடுத்த ஸ்டூடெண்ட் கொடுக்குறீங்களா? அங்கிட்டு வந்துருங்க. அடுத்து இங்கிட்டு மாறிக்கோங்க.
அண்ணே, இங்க பாருங்க.
ரைட், இன்னும் இன்னும் இன்னும்.
மிச்சம் இருக்கிற வராத பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லிடுவோம்.
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். இங்க பாருமா. பாப்பா அங்க பாருமா. அடுத்து கொடுத்துக்கிட்டா அடுத்து அத்தா கொடுத்துருவோம். அத்தா ரெண்டு பேரும், ரவியன் ரெண்டு பேரும், சுபாசன் ரெண்டு பேரும், முருகேசன்.